ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்ட ஒரு கேள்வி, விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கணும். அதாவது அது என்னங்க விஷ்ணுபதி புண்ணிய காலம்? அந்த நாளில் கோயிலுக்கு போய், பெருமாள் கோயிலில் போய் 27 பூவை வச்சு ஒவ்வொரு தடவையும் கோயிலை சுற்றி வரும்போது கொடி மரத்தில் ஒரு பூவை வைக்கணும். அப்படி வந்து 27 சுற்று சுற்றிட்டு நம்ம கையில் இருக்கிற ஒவ்வொரு பூவாக வச்சுட்டு ஒவ்வொரு சுற்று சுற்றிட்டு 27 தடவை சுற்றிட்டு வந்தாச்சுன்னா நம்ம கேட்டதெல்லாம் நடக்கும், நமக்கு வந்து பொருளாதார உயர்வு கிடைக்கும், பணம் நிறைய வரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யூடியூப்ல வீடியோ போட்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலேயே அது நடக்குமா, அது உண்மையா, இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆனால் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற இந்த ஒரு விஷயம் இவ்வளோ பிரபலமா இருக்கு. ஏன்னா விஷ்ணுவோட விஷயம். அப்ப எல்லாருமே யோசிக்கணும்ல, இப்போ விஷ்ணுவுக்கு இப்படி இருக்குன்னா சிவனுக்கு இல்லையா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுலயே உங்களுக்கு பதில் கிடைச்சிடும். விஷ்ணுவுக்கு மட்டும் இல்லை, சிவனுக்கும் இருக்கு, பிரம்மாவுக்கும் இருக்கு. விஷ்ணுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம், சிவனுக்கு சடசீவி புண்ணிய காலம், சடசீதின்னு சொல்லுவாங்க நார்த் இந்தியாவில். பிரம்மாவுக்கு விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மற்றபடி நம்ம சடசீதி புண்ணிய காலத்தையும் விஷு புண்ணிய காலத்தையும் தெரிஞ்சா இதை பத்தி டீட்டெயிலாக புரிஞ்சுக்கலாம். அதாவது முதல்ல வாட்ஸ்அப்ல வதந்தி எப்படி பரவுது? ஒருத்தர் வந்து ஒரு நியூஸை டைப் பண்ணி அனுப்புறாரு. அதை பார்த்துட்டு நம்ம உண்மை நம்பி நம்ம ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணுவோம். அந்த 2 பேர் அதை உண்மை நம்பி இன்னொரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் இந்த வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கிலலாம் வதந்தி பரவுறது. யூடியூப்ல எப்படி தெரியுமா, முதல் முதல்ல ஒரு கண்டென்ட், ஒரு வீடியோ வந்து ஒருத்தர் எடுத்து போடுறாரு. அந்த வீடியோ உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாமலேயே அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்றது. இப்போ விஷ்ணு பத்தி புண்ணிய காலம் அப்படின்னா நீங்க யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்கும், நூற்றுக்கணக்கான ஜோசியர்கள், நூற்றுக்கணக்கான ஆன்மீகவாதி அப்படின்ற பேர்ல சில பேர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் சொல்ற, எல்லாருமே சொல்ற ஒரே கதை இதுதான். எல்லாருமே கதைலாம் ரைட்டு. ஆனா ஒரே ஒரு சந்தேகம், விஷ்ணு வந்து கரெக்டா வருஷத்துல ஒரு 4 நாள் தான். அது வந்து என்னன்னா வைகாசி 1ஆம் தேதி வருவார், ஆவணி 1ஆம் தேதி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரே ஒரு சந்தேகம், கரெக்டா விஷ்ணு வந்து ஏன் 1ஆம் தேதி வர்றார்? குறிப்பா அதுவும் அந்தந்த மாசத்துல 1ஆம் தேதி ஏன் வர்றார்? இப்போ சித்திரை 1ஆம் தேதியில ஏன் விஷ்ணு வரமாட்டாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா சொல்லும். அதாவது என்னன்னா, முதல்ல இந்த விஷ்ணு பத்தி புண்ணிய காலம் அப்படின்றது எப்போ உருவான விஷயம் அப்படின்னா கலியுகத்திலே கிடையாது, அதுக்கு முன்னாடி பல யுகங்களாக நடக்கக்கூடிய விஷயம். அது என்ன அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய புராணப்படியே 3 தெய்வங்கள் இருக்கு. பிரம்மா, விஷ்ணு, சிவன். படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா விஷயம் என்னன்னா அது அழித்தல் கிடையாது, அது வந்து ஒடுக்குதல்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு விஷயம் இருக்கு, அதை முழுசா நம்மளால டிஸ்ட்ராய் பண்ண முடியாது. அதை ஆனா இன்னொரு விஷயமா நம்மளால ரீசைக்கிள் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு பிளாஸ்டிக்கே எடுத்துக்கோங்களேன். பிளாஸ்டிக்கை நம்ம எரிச்சோம்னா எரிஞ்சிடாது, அது உருகுமே தவிர அதை ஃபுல்லாக வந்து டிஸ்ட்ராய் பண்ணவே முடியும். ஸோ ஒரு 4 பிளாஸ்டிக் டப்பாவை வச்சு நம்ம உருக்கி ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் பண்ணலாம். ஒரு விஷயத்துலேருந்து அதை எடுத்து இன்னொரு விஷயமா மாற்றலாமே தவிர முழுசாக அழிக்க முடியாது. அதே மாதிரி தான் நம்மளுடைய இந்த பிறப்பு அழித்தல் அப்படின்னா இந்த உடம்பு அழியுமே தவிர நம்மளுடைய ஆன்மா அழியவே அழியாது. ஆன்மா என்னவா மாறுது அப்படின்னா அடுத்த பிறவியை நோக்கி போகுது. இப்போ இந்த பிறவியில நம்ம மனுஷனா பிறந்துடும், அடுத்த பிறவியில இதே மனுஷனா பிறக்கிறதா, இல்லை நாயா பிறக்கிறதா, நரியா பிறக்கிறதா, இல்லை ஒரு சிங்கமா பிறக்கிறதா, அது நமக்கு தெரியாது. ஸோ அதை தான் ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த வேலையெல்லாம் பார்க்கறது யாரு அப்படின்னா அவங்க தான் தெய்வம். பிரம்மாவுடைய வேலை என்ன அப்படின்னா ஒரு உயிரை உருவாக்குறது. இப்போ கருவுல இருக்கும்போது ஒரு உயிரை உருவாக்குற வேலை யார் பார்க்குறாரு? பிரம்மா. அதுக்கு அடுத்தது அதை காத்தல் அப்படின்றது விஷ்ணுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமேட்டு அதை அழித்தல், அழித்தல் கிடையாது, ஒடுக்குதல். அதை யார் பண்றா அப்படின்னா அது வந்து ருத்ரன். அவர் வந்து சிவனுடைய ஒரு அம்சமே தவிர சிவன் கிடையாது. சிவன் வந்து எல்லாரை விட மேல பரம்பொருள் அல்டிமேட்டுன்னு சொல்லுவோம். ஸோ ருத்ரன் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஒரு உயிரை ஒடுக்குவார், மாத்துவார், அழிக்கிற மாதிரி. ஸோ அதுதான் இந்த விஷயத்துல நடக்குது. இதுல விஷ்ணுவுடைய தன்மை என்ன, விஷ்ணு முதல்ல என்ன பண்றாரு அப்படின்னு புரிஞ்சாலே இந்த விஷயம் புரியும். காத்தலுக்கு உண்டான கடவுள் விஷ்ணுன்னு சொல்லுவோம். விஷ்ணுனா என்ன பண்றாரு? நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சௌகரியங்களையும் செஞ்சு கொடுக்கறது தான் விஷ்ணுவோட வேலையா அப்படின்னா அது கிடையாது. அதாவது விஷ்ணுவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, செங்கன் மால் அப்படின்னு. அது என்ன செங்கன் மால்? அதாவது நம்ம இன்றைய காலகட்டத்துல ஏதாவது ரொம்ப நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம்னா கண்ணு செவந்துரும். ஒண்ணுமே இல்லை, எப்பயும் எதை மொபைல்லே நோண்டிட்டு இருக்கோம், இல்லை கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னாலே கண் எரிச்சல் ஆகும், கண்ணு செவக்கிறது, இதெல்லாம் நார்மல். அதே மாதிரி தான் விஷ்ணுவுக்கும் கண்ணு செவக்கு, அதுதான் செங்கன் மால். மாலுன்றது விஷ்ணுவோட இன்னொரு பேர். எப்படி எதனால் அவருக்கு வந்து கண்ணு செவக்குது அப்படின்னா அவர் உட்காந்து கம்ப்யூட்டர் பார்க்குறாரு அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. விஷ்ணு என்ன பண்ணுவாருன்னா ஒரு ஜீவன் பிறக்குது, பிறந்ததுல இருந்து அது என்னெல்லாம் பண்ணுதோ அதை எல்லாமே உத்து பார்த்துட்டு இருக்கு. நம்ம என்னென்னமோ நல்லது பண்றோம், கெடுதலும் பண்ணலாம். நம்ம யாருமே நம்மளை பார்க்கல, யாருக்குமே தெரியாது, இங்க சிசிடிவி கேமரா கூட எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நாம செய்யற ஒவ்வொரு செயலையும் விஷ்ணு பார்த்துட்டு இருக்கார். ஸோ விஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னா, அதை தினமும் நம்ம பார்த்துட்டு 30 வயசு வரைக்கும் ஒரு ஆன்மா வந்து பிறந்ததுலேருந்து 30 வயசு வரைக்கும் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து சிவனுக்கு ரிப்போர்ட் பண்ணும். அதை சிவன் அப்புறம் பார்த்துட்டு தான் சொல்லுவார். அதாவது விஷ்ணு வந்து என்ன சொல்லுவார்னா, இந்த ஆன்மா வந்து பிறந்தது வந்து முக்தி என்று தேடுறதுக்காக பிறந்தது. ஆனா இது அதை பண்ணாம தேவையில்லாம இங்க பூலோகத்துல பிறந்துட்டு இங்க இருக்கக்கூடிய லௌகிக விஷயங்கள்லயும் சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இது தேராது அப்படின்ற மாதிரி விஷ்ணு சொல்லியாச்சுன்னா, திருப்பி அந்த ஆன்மா வந்து 30 வயசுக்கு மேல இறந்தாச்சுன்னா திருப்பி இன்னொரு பிறவியில வரும். இல்ல இவன் வந்து பிறந்ததுக்கு உண்டான கொஞ்சம் அர்த்தத்தை கொஞ்சம் தேடுறான், கொஞ்சம் ஒரு விஷயம் சில லெவலுக்கு புரியுது அப்படின்னா பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு லெவலுக்கு அது மேன்மை அடைஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிறவி இதை விட அடுத்த படிநிலையில மேல கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சிவன் சொல்லுவோம். ஸோ இதுதான் அங்க நடக்கிறது. விஷ்ணு பண்ற வேலையே இதுதான். இது வந்து நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க, திருமந்திரத்துல திருமூலர் சொன்ன விஷயம் தான். ஸோ இதை பத்தி வந்து திருமந்திரத்துல டீட்டெயில்டா போகும். ஸோ அப்போ விஷ்ணு முதல்ல யாரு அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் நோட் பண்ணக்கூடியவர். காத்தல்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான லௌகீக விஷயங்கள், பணம், செல்வம், பெரிய வந்து சொத்து பத்து இதெல்லாம் கொடுப்பாரா அப்படின்னா அது எல்லாமே நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பது தான் கிடைக்கும். ஸோ அது வந்து விஷ்ணு கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம கர்ம வினைகள் படி எல்லாமே இருக்குன்னா இருக்கும், அது இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான் விஷயம். ஆனா இதை நம்ம புரிஞ்சுக்கிறோமா அப்படின்னா இதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. இப்போ ரைட்டு, இதுதான் விஷ்ணுவுடைய வேலைன்னு புரிஞ்சாச்சு. அப்ப எப்படி இந்த விஷ்ணு பத்தி புண்ணிய காலம் குறிப்பா இந்தந்த மாசத்துல 1ஆம் தேதி வருது அப்படின்னு எப்படி சொல்றாங்க? அதாவது tamil மாதம் பார்த்தீங்கன்னா 12 மாசம் வருது. ஜோசியத்துல பார்த்தீங்கன்னா 12 கட்டம் வரும். அந்த 12 கட்டத்துல நம்ம ஒவ்வொரு விதமா பிரிப்போம் ஒவ்வொரு ராசி. அதாவது சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிஞ்சதுன்னா சார்ட் இங்க போறோம். மேஷத்துல ஆரம்பிச்சு மீனம் வரைக்கும் சரம், ஸ்திரம், உபயம் சொல்லிட்டு பிரிச்சுட்டே இருப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 12 ராசியில பார்த்தீங்கன்னா 4 ராசி சரராசியா வரும், 4 ராசி ஸ்திர ராசியா வரும், 4 ராசி உபய ராசியா வரும். இதுதான் இந்த சரம், ஸ்திரம், உபயம். ஸோ இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று அர்த்தம் இருக்கு. அது வந்து இன்னொரு வீடியோல வேணா டீட்டெயிலாக போடுறோம். ஸோ அப்போ நம்ம பிறந்த நோக்கம் எது அப்படின்னு வந்து நமக்கு முதல்ல தெரியும். அதை தெரியறதுக்காக தான் படைத்தல், காத்தல், அழித்தல். ஸோ அப்போ வந்து இந்த 3 தெய்வம் இருக்கு. ஸோ இந்த 3 தெய்வத்துக்கும் ஒவ்வொரு பீரியடை கொடுக்குறோம். இப்போ சரத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாவை கொடுக்குறோம் முதல்ல படைத்தல், அதுக்கப்புறம் காத்தல், அதுதான் ஸ்திரத்துக்கு விஷ்ணுவுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறமேட்டு அழித்தல் இல்லை ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லலாமே. ஸோ அது வந்து சிவனுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மூணுமே ஒவ்வொரு கடவுளுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ சரம் ஸ்திரம் உபயம் சொல்லியாச்சு. இந்த 12 மாசம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும் இல்லையா? அப்போ எல்லாத்துக்குமே சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம்னு வரும். அப்போ சித்திரை பார்த்தீங்கன்னா சரத்துல வந்துடும், வைகாசி பார்த்தீங்கன்னா ஸ்திரத்துல வந்துடும், ஆனி பார்த்தீங்கன்னா உபயத்துல வந்துடும். இந்த மாதிரி திருப்பி சரம் ஸ்திரம் உபயம் சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ ஆகும். அது என்ன கணக்கு அப்படின்னா, சூரியன் எந்த கட்டத்துல இருக்கோ அந்த மாசம். இப்போ சூரியன் வந்து மீனத்துல இருந்து மேஷத்துல என்டர் ஆயிட்டார் அப்படின்னாலே சித்திரை மாசம் ஆரம்பம். மீனத்துல இருந்து என்னைக்கு சித்திரையில, அதாவது மீனத்துல இருந்து மேஷத்துல என்னைக்கு சூரியன் போறாரோ அன்னைக்கு தான் சித்திரை மாசம் ஆரம்பம். அதுதான் சித்திரை 1. அதுக்கப்புறமேட்டு மேஷத்துல இருந்து ரிஷபராசிக்கு சூரியன் போவார் இல்லையா, அதுதான் வைகாசி ஆரம்பம். ஸோ அது என்டர் ஆகிற முதல் நாள் தான் வைகாசி 1. ஸோ அதே மாதிரி தான் அந்த சூரியன் 12 கட்டத்துக்கு போகும்போது 12 மாசம் ஆகும். ஸோ இதுதான் கரெக்டாக அந்த 1ஆம் தேதி. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் அதை எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, சரராசியில சூரியன் வரும்போதெல்லாம் அதை பிரம்மாவுக்கு, ஸ்திர ராசியில சூரியன் வரும்போது விஷ்ணுவுக்கு, உபயராசியில சூரியன் வரும்போது சிவனுக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வருஷத்துல 12 மாசம் 12 மாச பிறப்பு அன்னைக்கும் ஒவ்வொரு நாள் முதல் தேதி வருது இல்லையா? இப்போ சித்திரை 1, வைகாசி 1, ஆனி 1, ஆடி 1, ஆவணி 1, இந்த மாதிரி ஒவ்வொரு மாசம் பிறக்கும் போதும் ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு வரோம். எதுக்கு இந்த ஒவ்வொரு கோயில் நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னா, நம்ம பிறப்பெடுத்த நோக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம பிறந்தது வந்து அண்ணா நகர்ல வீடு வாங்குறதுக்கோ, இல்லை தஞ்சாவூர்ல பெரிய ஒரு 40 ஏக்கர் நிலம் வாங்குறதுக்கோ, இல்லை பெருசா கிரீன் கார்டு வாங்கி ஃபாரின்ல செட்டில் டவுன் ஆகிறதுக்கோ அதெல்லாம் நோக்கம் கிடையாது. அதெல்லாம் இங்க பிறந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சௌகரியமா இருக்கணும்னு சொல்லிட்டு இங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா பொறப்பெடுத்த நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம மோட்சத்துக்குண்டான வழியை தேடி போகணும். அதுதான் விஷயம். ஸோ அதுக்காக தான் முதல்ல பிறந்ததுக்காக பிரம்மாவுக்கு, நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்கு விஷ்ணுவுக்கு, அதுக்கப்புறமேட்டு என்னைக்கா இருந்தாலும் நம்ம போய் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவன். ஸோ இந்த 3 தெய்வத்தையும் ஒவ்வொரு மாசம் தொடர்ந்து நம்ம கும்பிட்டுட்டே வரோம். ஸோ அப்போ வந்து பிரம்மாவுக்குண்டான காலகட்டம் அந்த சரராசியில வரும்போது, சூரியன் வரும்போது என்ன சொல்லுவோம்? விஷு புண்ணிய காலம். பிரம்மாவோட இன்னொரு பேரு விஷுன்னு சொல்லுவோம். அதனால விஷு புண்ணிய காலம். விஷ்ணுவுக்கு உண்டான பேரு விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஸ்திரத்துல வரும்போது, சூரியன் வரும்போது விஷ்ணுபதி புண்ணிய காலம். அப்படி அதே மாதிரி உபயத்துல சூரியன் வரும்போது சடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். அது சிவனுக்கு உண்டான பீரியட். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வருஷத்துக்கு 12 நாளாவது கோயிலுக்கு போயிடுவோம். எல்லா மாசத்துலயும் 1ஆம் தேதி வந்தாச்சுன்னா இந்த மாசம் பிரம்மாவுக்கு, அடுத்த மாசம் விஷ்ணு கோயிலுக்கு, அதுக்கு அடுத்த மாசம் சிவன் கோயில், அதுக்கு அடுத்த மாசம் திருப்பி பிரம்மா கோயில், அதுக்கு அடுத்த மாசம் திருப்பி விஷ்ணு கோயில். இந்த மாதிரி ஒவ்வொரு tamil பிறப்பு அன்னைக்கும் முதல் நாள் வரும்போது ஒவ்வொரு கோயில் போய் கும்பிடுற வழக்கம் முன்னாடியில இருந்து இருக்கு. ஆனா அது வந்து இன்றைய காலகட்டத்துல எப்படி உல்டாவாக்கிட்டாங்கன்னா, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்னைக்கு போயாச்சுன்னா விஷ்ணு வந்து உங்களுக்கு வந்து பணமா கொடுப்பாரு, விஷ்ணுவே மனம் இறங்கி பூமிக்கு வந்து பக்தர்களுக்கு அருள் புரிவாரு அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. அப்போ விஷ்ணுவே வருஷத்துக்கு 4 நாள் தான் மனம் இறங்கி பக்தர்களுக்கு நல்லது செய்வார்னா, அப்போ மற்ற நாள்ல கோயில் போக வேண்டிய அவசியமே இல்லையா? நான் சிம்பிளான விஷயம். அப்போ வந்து விஷ்ணுவே வருஷத்துக்கு வெறும் 4 நாள் தான் பக்தர்களுக்கு நல்லது செய்வாரா? கிடையாது. இதை வந்து விஷயம் இவ்வளோ இருக்கு, அதை எதையுமே தெரியாம சும்மா வந்து நுனிப்புல் மேய்ந்தது போல ஏதேதோ கதை உருட்டிக்கிட்டே இருக்காங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு இவ்வளோ வீடியோ இருக்குங்க யூடியூப்ல. அதே மாதிரி விஷு புண்ணிய காலத்துக்கோ இல்லை சடசீதி புண்ணிய காலத்துக்கோ வீடியோ ஏதாவது இருக்கா? பெருசு பெருசா இருக்காது. விஷ்ணு பத்தியை வந்து பணம் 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 சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கு. நீங்க கோயிலுக்கு போங்க, கும்பிடுங்க, ஆனா கண்டிப்பா பணம் அதிகமா வருமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறிதான். நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப கடவுள் வந்து நமக்கு எவ்வளவு கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், அது எல்லாமே தெரியும். ஒவ்வொருத்தருக்கு கொடுக்கும் போதும் அவங்க கர்ம வினைகளுக்கு ஏற்ப அளவுகோல் படி தான் பண்ணணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உலகத்துல பெரிய பெரிய பணக்காரங்க இருக்கு, பில் கேட்ஸு, எலான் மஸ்க்கு, அப்புறம் ஃபேஸ்புக் ஓனரு, அந்தந்த கம்பெனி ஓனர்லாம் நிறைய பேர் பெரிய பெரிய லெவல்ல இருக்காங்க. இவங்கெல்லாம் உட்காந்து விஷ்ணு பத்தி புண்ணிய காலம் இன்னைக்கு வந்தாச்சு, பெருமாள் கோயில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சுத்திட்டு இருக்காங்களா அப்படின்னா கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. இப்போ இது உண்மையா இருக்கிற பட்சத்துல விஷ்ணு கூடவே இருக்கிறவர், அதாவது நீங்களாவது அந்த வருஷத்துக்கு ஒரு 4 நாள் போய் சுத்தியாச்சுன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு விஷ்ணு கூடவே இருக்கிறவர் அந்த கோயில் அர்ச்சகர். ஸோ அப்போ வந்து அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எல்லா பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்களும் பெரிய லெவல்ல பணக்காரங்களா இருக்கும், கரெக்டா? ஸோ கூடவே இருக்கிற அர்ச்சகருக்கே விஷ்ணு, சிவன் இந்த மாதிரி தெய்வங்கள் எவ்வளோ கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அளவுகளோட தான் கொடுக்குறாங்க. ஸோ அது புரியாம நம்ம வந்து இப்போ யூடியூப்ல வீடியோ போட்டாங்க, அவங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிட்டு சுத்திட்டு இருந்தோம்னா நம்ம சுத்தலாம், தப்பு கிடையாது. கோயில் போறது நல்ல விஷயம்தான். ஆனா இன்றைய காலகட்டம் சொல்ற விதம் வேறையாயிடுச்சு, உல்டாவாயிடுச்சு. அதாவது சின்ன வயசுல பாத்தீங்கன்னா இது பல பேர் வீட்டுல நடந்து, வீட்டுல ஏதோ டீ குடிக்கிறீங்க, காஃபி குடிக்கும்போது சர்க்கரையை போடும்போது சர்க்கரையில வந்து பாத்தீங்கன்னா எறும்பு கொஞ்சம் நிறைய சேர்ந்துரும். கொஞ்சம் அது சரியா க்ளோஸ் பண்ணாம விட்டுட்டாங்கன்னா எறும்பெல்லாம் வரும்ல. அப்புறம் வந்து டீல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எறும்பு மிதக்கும். என்னம்மா அது எறும்பா இருக்கு, எனக்கு வேண்டாம்னு சொல்லணும். சொல்லியாச்சுன்னா அம்மா சொல்லுவாங்க, இல்ல இல்ல எறும்பு வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது, ஸோ அதனால குடி, கண்ணு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்பி நம்ம குடி. ஸோ அம்மா வந்து ஏதோ எறும்பு விழுந்தாச்சு, இனிமேட்டு வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து ஏதோ குடிக்கிறதுக்காக ஒரு கதை சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க பிறப்பெடுத்த நோக்கம் இதுதான். இதுக்காக இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக மாசம் மாசம் ஒரு பிரம்மா கோயிலுக்கு, விஷ்ணு கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வாங்க. மாசம் ஆச்சுன்னா 1ஆம் தேதி ஆச்சுன்னா ஒரு கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொன்னோம்னா யாராவது போவோமா? போகவே மாட்டோம். ஸோ அதுக்காக தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும்போது விஷ்ணு கோயிலுக்கு போங்க, சடசீதி புண்ணிய காலம் வரும்போது சிவன் கோயிலுக்கு போங்க, விஷு புண்ணிய காலம் வரும்போது பிரம்மாவை நினைச்சுக்கோங்க, பிரம்மா கோயில் ஏதாவது இருந்ததுன்னா போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லு. இதுதான் அதனுடைய முழு விளக்கம். இதை விட டீட்டெயில்டாக வேற யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் எத்தனை வீடியோ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல சொல்றாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கும் போது என்ன இதெல்லாம் நடக்குது அப்படின்னு புரிஞ்சு. நீங்கள் நான் ஜஸ்ட் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் ஒரு கவர்மெண்ட் வேலையில இருக்கார். அவரோட மாச சம்பளம் 60,000 ரூபாய். 60,000 ரூபாய் சம்பளம் அவருக்கு பத்தல. ஸோ அதனால கொஞ்சம் லஞ்சம் மாமூலெல்லாம் வாங்குறாரு. அதெல்லாம் வாங்கி வீட்டுக்கு மாசம் எடுத்துட்டு போறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் ஆயிடுது. சம்பளம் என்னவோ 60,000 தான், ஆனா வீட்டுக்கு போறது மாசம் ஆச்சுன்னா 1.5 லட்சம் எடுத்துட்டு போறாரு. ஆனா அவருக்கு அந்த 1.5 லட்சம் ரூபாய் பத்தல. ஸோ அதனால அவர் என்ன பண்றாரு, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தப்போ போய் அந்த கோயிலை 27 முறை சுத்திட்டு வர்றாரு. ஸோ அப்போ வந்து விஷ்ணு வந்து இவர் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இன்னும் பணம் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? அது ஒரு கேள்வி. இன்னும் ரெண்டாவது கேள்வி, ஒருத்தர் ஒரு கடை வச்சிருக்காரு, ஆர்கானிக் ஷாப். நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா தெருக்கு தெரு இப்போ சாதாரண மளிகை கடையை விட இந்த ஆர்கானிக் ஷாப் அதிகமாயிடுச்சு. அந்த மாதிரி அவரும் ஒரு ஆர்கானிக் ஷாப் வச்சு நடத்துறாரு. ஆனா கடையில பேர் தான் ஆர்கானிக்கே தவிர எதுவுமே ஆர்கானிக் எல்லாம் கிடையாது. சும்மா நார்மலா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வாங்கிட்டு ஒரு பேக்கெட் போட்டு டபுள் ரேட்டுக்கு வித்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். ஆனா இவருக்கும் வந்து அந்த லெவலுக்கு வியாபாரம் ஆகல, வியாபாரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, வருமானம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து வரும்போது கோயிலா சுத்துறாரு, பெருமாள் கோயிலா. அப்போ விஷ்ணு வந்து அடடே எவ்வளோ நல்லது பண்றாரு இவரு மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து பணத்தை கொடுப்பாரு. இதெல்லாம் நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். எதுவா இருந்தாலும் சரி, கர்ம வினைப்படிதான் வாழ்க்கையே. நான் ஒரு சிம்பிளான ஒரே ஒரு ஸ்டோரி சொல்றேன். ஒரு கிளி இருக்கு, ஒரு காட்டுல வந்து ஒரு கிளி இருக்கு. அந்த பக்கம் போகும்போது யம தர்ம ராஜா யமன் வந்து போறார். போயிட்டு இருக்கும்போது அந்த கிளியையே ஒரு 2 நிமிஷம் உத்து பார்த்துட்டு போறார். கிளி வந்து ரொம்ப பயப்படுது. ஐயோ என்ன இது, யம தர்ம ராஜா நம்மளை உத்து பார்த்துட்டு போறாரு, அவ்வளவுதான் நம்மளோட டைம் இப்போ வந்தாச்சா, நம்ம போக போறோமா அப்படின்ற மாதிரி பயத்துல கிளி உக்காந்துட்டு. அந்த பக்கம் வந்து ஒரு கழுகு வருது. கழுகு வந்து கிளியோட ஃப்ரெண்டு. ஸோ அப்போ வந்து கிளி கிட்ட வந்து கழுகு கேட்குது, ஏன் நீ ரொம்ப பயந்துட்டு உக்காந்துட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கிளி சொல்லுது, இப்ப யம தர்மராஜா போனாரு, போகும்போது என்னையே 2 நிமிஷம் உத்து பார்த்துட்டு போனாரு, ரொம்ப பயமா இருக்கு, என்னை ஏதாவது பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி கிளி சொல்லு. கழுகு வந்து நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேல உட்காருன்னு சொல்லிட்டு கழுகு வந்து நல்லா தூரமா பறந்து போய் 7 கடல் 7 மலையை தாண்டி போய் ஒரு குகை இருக்கு, அந்த குகையில வந்து நீ பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை விட்டுட்டு திரும்பி கழுகு வரும். கழுகு வந்து திருப்பி யம தர்ம ராஜா கிட்ட வந்து சேரும். வந்து கேட்கும், என்ன ராஜா என் ஃப்ரெண்டு கிளியை வந்து நீங்க ரொம்ப நேரம் உத்து பார்த்தீங்களாமே, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கழுகு கேட்கும். அதுக்கு யம தர்ம ராஜா சொல்லுவார், அதாவது எனக்கு புரியாத ஒரு விஷயம், இன்னும் அந்த கிளி வந்து கொஞ்ச நேரத்துல வந்து 7 கடல் 7 மலை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு குகையில ஒரு பாம்பு கிட்ட கடிப்பட்டு சாகணும், அதுதான் அதோட விதி. ஆனா அது அங்க போகாம இங்க உக்காந்துட்டு இருக்கே, அது எப்படியும் பறந்து போனா கூட இவ்வளோ அதோட ஸ்பீடுக்கு போக முடியாது அப்படின்ற மாதிரி அதுதான் நான் யோசிச்சேன் அப்படின்னு யம தர்மராஜா சொல்றார். யம தர்மராஜா இதை சொல்லும் போதே அதே கிளி அந்த பாம்பால கடிப்பட்டு உயிரை விடுது. அதுதான் விதி. ஸோ என்னதான் நம்ம கடவுள் நம்பிக்கையோட தெய்வத்தை கும்பிட்டாலும் நம்மளுடைய கர்ம வினைகள் விதிக்கு ஏற்ப தான் நமக்கு கிடைக்க வேண்டியது, கிடைக்க வேண்டிய காலகட்டத்தில் கிடைக்க வேண்டிய அளவுகோலில் கிடைக்கும். அதை முதல்ல புரிஞ்சுப்போம். சரியா? Thank you friends.